ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ஏன்னா எது நடந்தாலும் நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறோங்க அப்படின்ட்டு தான் போயிட்டுருக்கணும். உங்களுக்கு இதிலே பார்த்துருப்பீங்க. என்னென்னா நம்ம கம்பெனியை காலி பண்ண சொல்லிட்டாங்க. ஹாலோ பிளாக் கம்பெனி, இது வாடகை இடம் தான். இதை வந்து காலி பண்ண சொல்லிட்டாங்க. வேறு வழி இல்லை. நம்ம வாடகை இடத்துல வந்தாவே எந்த நேரத்தில் வேணாலும் காலி பண்ண சொல்லுவாங்க. அதுக்காக நம்ம எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கணும். ஒரு மாதம் தான் டைம் கொடுத்துருக்காரு. வந்து நீங்கள் ஒரு ஃபுல்லாக விற்றுட்டேன்பா, இடம் ஃபுல்லாக விற்றுட்டேன் பா, உங்களுக்கு பின்னாடி பார்த்தா தெரியும். அந்த பக்கம் ஃபுல்லாக சைட் போட்டாங்க. உள்ளே பாரு, அந்த ஆர்ச் தெரியுது பாருங்கள், அந்த ஆர்ச்சு இது ஃபுல்லாகவே சைட் போட்டு சேல் பண்ணிட்டாங்க பின்னாடி ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து மெ மெயின் ரோட்லேருந்து உள்ள ஒரு ரோடு. பின்னாடி ஃபுல்லாக விற்றுன்னு வந்துட்டார். இங்கே மாடு இருக்குது பாருங்க. இந்த மஞ்சள் கல் அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, இங்கே வரையும் சேல் ஆகிடுச்சு. இதுவும் நான் சேல் பண்ணிட்டேன், நீ காலி பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் ஆச்சு நம்ம இங்கே கம்பெனி வச்சு. ஒன்றும் பண்ண முடியல. இந்த மெட்டீரியலை மட்டும் காலி பண்ணின்னு நான் பண்ணணும். இந்த இடத்துல நான் ஒரு ஆறு ஏழு லட்ச ரூபா நான் முதலீடு பண்ணியிருக்கேன். இந்த செட்டு நம்மளுது, கரண்ட்டு நான் வாங்கினேன், இந்த களம் போட்டது, தண்ணி களம், இந்த தண்ணி தொட்டி, இங்கே ஒரு களம் போட்டேன். இந்த இடத்துல அவங்க மாடு கட்டணும்னு சொல்லிட்டு அந்த களத்தை எடுத்துக்கினாங்க. இந்த தொட்டி பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் லிட்டர் தண்ணி தொட்டி. இவ்வளவும் நான் இந்த ஏழு வருஷமாக நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தது. இந்த கம்பெனி தான் நம்ம என்ன வெளியே தெரிய வச்சுது. இந்த இடத்த விட்டு காலி பண்ணு கிளம்புன்னும் போது இது நம்மளது இல்லை அப்படின்னும் போது எப்படி இருக்க மனநிலை நினச்சி பாருங்கள். இதுக்காகவே நான் இப்போ வேறு வேலைக்கும் போகல. வேறு பக்கம் எதுவும் வேலை, பெங்களூர் பக்கம்லாம் வேலை வந்துச்சு, வேலைக்கும் போகலை. அடுத்தது என்ன பண்ணலான்ட்டு யோசனை பண்ணிகிட்ருக்கோம். இப்போது ரெண்டு இது யோசனை பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா, பாருங்க, இன்னும் இருக்கிறது இன்னும் ஒரு களம் கல் அடிக்கலாம். இந்த தண்ணி மாற்றிட்டுருக்கேன். காலையில் வந்து கல் சூப்பராக வருதுங்க பாருங்க. இது நேற்று அடித்து கல், கல் அப்படிக்குது எனக்கு பாருங்க. எடுத்து வச்சு கல் எப்படி இருக்கு பாருங்க. நம்ம கல் அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. சவுண்டு இரும்பு, நேற்று எடுத்து வச்ச கல் இது. இரும்பு எப்படி சத்தம் வருமோ அந்த அளவுக்கு சத்தம் வருது. இந்த மாதிரி ஒரு கம்பெனி நம்மளால் இப்போ இனிமேல் ரன் பண்ண முடியாதுன்னும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கல் கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் கல் இருக்குது.
இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இங்கேருந்து இப்போ அடுத்தது என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணியிருக்கேன்னா, மிஷின் மேனுஃபேக்சரர் ஃபுல்லாக மிஷின் மேனுஃபேக்சரிங் பண்ணலாம். நம்ம திரும்பவும் போய் களம் போட்டு பண்ணுறது வேண்டாம், நம்ம மிஷினு ஹாலோ பிளாக் மிஷினு manufacturing பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். நான் வந்து இந்த கம்பெனியை விட்டா இல்லை இந்த பிஸ்னஸை விட்டா போகிறது இல்லை, நான் வந்து அடுத்த கட்டத்துக்கு பண்ணலாம். இப்போ எந்த ஒரு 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 சரிவிலையும் ஒரு நம்ம ஸ்ட்ராங்காக பிடிச்சி எழுவுங்க, அந்த மாதிரி தான் நான் நினச்சிக்கிறேன். இடத்த காலி பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் என்ன பண்ணலான்னு நான் யோ வீட்டில் எல்லாம் யோசனை பண்ணி எனக்கு இந்தந்த ஐடியாலாம் இருக்குது, என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு யோசிக்கும் போது, சரி நீ கம்பெனி போடுறதுக்கு என்ன செலவாகும் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். இப்போ வந்து கடை பேசியிருக்கேன். இது இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு காலி பண்ண சொல்லிட்டு. அதுக்குள்ளே ஒரு கடை ஒன்று பார்த்தேன். நம்ம தருமபுரிலேருந்து பத்தாவது கிலோமீட்டரில் ஒகேனக்கல் ரோட்டு, அந்த ரோட்டில் நம்ம இது வந்து கடை பார்த்துருக்கேன். ஒரு கம்பெனி போட போகிறோம். என்ன ஹாலோ பிளாக்கு, அப்புறமா பிளையாஸு, இன்டர்லாக்கு, இந்த மாதிரி ஃபேவர் பிளாக்கு, இது எல்லா மிஷினும் நானே மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறேன். நம்ம கோயம்புத்தூரில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா நான் இத்தனை வருஷமாக நான் அங்கே மிஷின் எடுத்துகிட்டு இருக்கேன். அவங்க மூலமாக நம்மளுக்கு ஆள் சப்ளை பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அங்கேருந்து ஆள் கூப்பிட்டு வந்து நான் மிஷின் பீஸ் ரேட்டாக அவங்களுக்கு மிஷின் எங்கேயோ வந்து போட்டு, நம்மளுக்கு அனுபவம் இருக்குது. கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமாக நான் மிஷினை வாங்கி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுக்கு முக்கியமாக அவங்க அங்கே இருந்து அவங்க அந்த ஓனருங்க அந்த மிஷினை பற்றி வேலைங்க செய்ய வேலை அவங்க வாங்குறத விட நான் மிஷின் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நான் சொல்லி இப்போ வாங்கிட்டு இருக்கேன். அப்படி இருந்தால் எனக்கு இன்னும் மிஷினை எப்படி செய்யணும், இல்லை எனக்கு என்னென்ன ஃபியூச்சர் வேணும் மிஷினில், எது எதெல்லாம் லிப்பர் ஆகுது, எது எதெல்லாம் கிராக் வருதா, இதெல்லாம் எனக்கு தெரியும். அதனால் எனக்கு வந்து மிஷின் எப்படி வேணும்னு சொல்லிட்டு நான் பண்ண போகிறேன். அதனால் ஹாலோ பிளாக் மிஷினு மெயினாக ஃபஸ்ட்டு ஹாலோ பிளாக்கும் இன்டர்லாக்கும் நான் ஃபஸ்ட்டு மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறேன். எந்த மிஷின் வேணுனாலும் அதுக்கு மேலே நீ கேட்குற மிஷினவே நான் ரெடி பண்ணி கொடுக்க போகிறேன். எனக்கு இந்த ஹாலோ பிளாக்கில் எப்படி எனக்கு ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி எனக்கு இந்த பிளை ஹாலோ பிளாக்கு மிஷினரி மேனுஃபேக்சரிங்கில் எனக்கு எல்லோரும் ஆதரவு கொடுக்கணும். எல்லா வீடியோவும் இனிமேல் போட போகிறேன். இது வந்து இதுக்கு முன்னே ஹாலோ பிளாக்கு அடிக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டு எல்லாருக்கும் சொன்னேன். இப்போ வந்து மிஷினை நான் எப்படி செய்கிறேன்றதே உங்களுக்கு எல்லா பீஸ் பீஸாக நான் வீடியோ போட போகிறேன். இன்னும் தப்பு இல்லை, எல்லாரும் வந்து கம்பெனி வச்சுட்டு போகிறதுல ஒரு நாலேஜ் வரும், இப்படி தான் மிஷின் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு நாலேஜ் தெரியும். அதனால் நான் வந்து இனிமேல் நம்ம வந்து ஹாலோ பிளாக் கம்பெனி ஹாலோ block என்னால் அடிக்க முடியாது. ஆனால் இது வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, மிஷினு கொடுத்தா மட்டும் போச்சு, மிஷினை விற்றா மட்டும் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோயம்புத்தூரில் நம்ம நினைக்கிறாங்க. நான் வந்து அப்படி பண்ண போகிறதில்ல. நீங்கள் ஃபஸ்ட்டு எனக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்கள் இடத்த வந்து நானே வந்து பார்த்துட்டு உங்கள் இடத்துல கம்பெனி போட முடியுமா முடியாதா, அந்த இடம் எப்படி இருக்குது, இதெல்லாம் மேட்ச் பண்ணிவிட்டு அங்கேயே உங்ககிட்டயே வந்து நான் கொட்டேஷன்லாம் கொடுத்துட்டு இது அதுக்கப்புறம் உங்க நீங்கள் இடம் நான் களம் போட்டாலும் சரி, இல்லை களமே போட வேணாம் நான் போட்டுக்கிறனாலே எப்படி இப்படி களம் போடுங்க, இதெல்லாம் நான் மேட்ச் பண்ணுங்க, இந்த மாதிரி களம் போடுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் மிஷினை மேனுஃபேக்சரிங் பண்ணி மிஷினை ரெடி பண்ணி உங்கள் இடத்துல கொண்டாந்து கொடுத்து கல் எப்படி அடிக்கணும் எப்படி விற்கணும் இது எல்லாமே சேர்த்து நான் பண்ண போகிறேன். இது எல்லாமே உங்களுக்கு ஏன்னா மிஷினே தான் இதான் மிஷின் எடுத்துகிட்டு போய் அடிச்சுக்காங்க அப்படின்னா அவங்களால கரெக்டாக ரன் பண்ண முடியறதில்ல. ஆனால் நான் வந்து டோட்டல் வேலையை நான் செய்ய போகிறேன். என்ன இந்த மிஷினோட காஸ்ட்லேயே தான் மிஷினு எக்ஸ்ட்ரா காசு எனக்கு வர சார்ஜ் மட்டும் முடிஞ்சால் கொடுங்க, இப்படி தான் பண்ண போகிறேன். இது வந்து மிஷினு கொடுக்கறது மட்டும் என் கடமை இல்லை, உங்களை கம்பெனி வச்சு ரன் பண்ண வைக்கிறதோட சேர்த்து தான் என் கடமையாக நான் நினச்சி பண்ண போகிறேன். இப்படி தான் அடுத்த கட்டம். இது வந்து கம்பெனி காலி பண்ண சொல்லிட்டாங்க, ஒரு சோகம். ஆனால் நான் அடுத்தது மிஷினு மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறேன் அப்படின்றது ஒரு சந்தோஷம். பார்ப்போம். அப்புறம் இது முக்கியமானது இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இது வந்து மிஷினை வந்து என் மிஷினை சேல் பண்ணுறேன், வேறு வழி இல்லை. இன்னும் ஒரு இந்த இருக்கிற மெட்டீரியலை மட்டும் அடிச்சுட்டு இன்னும் ஒரு களம் அடிக்கலாம், ஒரு கட்டில இதை மட்டும் அடிச்சுட்டு நான் சேல் பண்ணிட போகிறேன். யாருன்னா வேணுன்றவங்க வாங்கிக்காங்க. இது வந்து மூணு வைப்ரேட்டர் மிஷினு, சென்டரில் ஒரு வைப்ரேட்டர் இருக்குதுங்களா. எல்லாமே ஆயிலு ஆயில் நிறைய போட்டால் தான் உங்களுக்கு துரு பிடிக்காது, எந்த ஒரு சிலும் பிடிச்சதா எதுவுமே இல்லை. மிஷின் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் மேலே ஆகும். ஒன்றரை வருஷம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த அஞ்சு கல் மூணு வைப்ரேட்டர் மிஷினு, சிங்கிள் ப்ரெஸ்ஸிங்கன்னு சொல்லுவேன். மிஷின் பார்த்துக்கோங்க, எல்லாமே நல்லா இருக்குது. ஏன் மிஷின் தான் இது வந்து மூணு வைப்ரேட்டரு, மேலே மூடி கழட்டி இருக்குது இது. அதுக்கப்புறம் டை, அதில் ஆறு இன்ச்சு டை இருக்குது. அப்புறம் இந்த வண்டி புதுசாக இப்போ தான் மாற்றின வண்டியே, டூ வீல் வண்டி. அப்புறம் ஃபேன் மிக்சரு, இது வந்து ஃபேன் மிக்சரு, இதோட செட்டை அப்படியே கொடுத்துட்றேன். பெயிண்ட்லாம் கொஞ்சம் போயிருக்கு பாருங்கள். ஃபேன் மிக்சரு ரெண்டு வண்டி, ரெண்டு டையு, ஃபேன் மிக்சரு, இதெல்லாம் டோட்டலாக செட்டாக கொடுத்துட போகிறேன். வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். நம்ம கம்பெனி காலி பண்ணதால நான் புதுசாக போய் திரும்பவும் போய் நான் வச்சாலையும் வேறு ஆளுங்க இடத்துல தான் வைக்கணும். அதனால் வாடகை இடத்துல போடணும்னு நினைக்கிறவங்க எல்லாரும் யோசிங்க, வாடகை இடத்துல போடணுமா, அந்த இடம் எப்படி. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு நம்ம அக்ரிமெண்ட் போடணும். நான் அப்படி பண்ணல, எல்லாமே சேல் பண்ணி வந்ததுனால நான் காலி பண்ண வேண்டிய சூழ்நிலை. நீங்களும் அந்த தப்பு பண்ணாதீங்க.